கூட்டணி பற்றி நான் தான் முடிவெடுப்பேன், நீ இல்லை, உனக்கு கெடு முடிச்சாச்சுன்றார். இல்லை ஒரு நாள் பொறுங்க, மத்திய அமைச்சர் வந்து இங்கே பேச போகிறாரு, அவர் சந்தித்து நான் உறுதி வாங்க போகிறேன். தேமுதிகவுடைய தலைவராக இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒரே ஒரு விஷயத்தில் அடம் பிடித்து நிற்கிறார். நோட்டாக்கு ஓட்டு போடலாம், நோட்டாக்கு ஐம்பது லட்சம் ஓட்டுலாம் வந்தால் போலிங்கில் டென் பர்சன்ட் நியர்லி. இந்த இப்போ ஐம்பது லட்சம் ஓட்டு நோட்டாக்கு வந்தால் தமிழ்நாடே ஒரு அதகலமாயிடும், ரணகலமாயிடும். அஜித் ரொம்ப மகிழ்ச்சியாகி அவர் தன்னுடைய நட்பு வட்டாரத்தில் பகிர்ந்திருக்கார். ரொம்ப கெஸ்டராக இருக்குது அவர் ஃபோன் பண்ணது. ரெண்டு படம் நடிக்க சொல்லி என்னை இந்த வயசில் ஒரு உத்வேகம் கொடுத்துருக்கிறார். உலகத்தில் இருக்கிற எல்லா இந்தியர்களும் என்ன என்னாச்சு என்னாச்சு என்ன நடக்க போகுதுன்னு போட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த அருண் கோயில் ஏன் ராஜினாமா செய்தார்? தொகுதி மாற்ற வேண்டும் என்று திமுக போர்க்கொடி தூக்கிய வேட்பாளர்கள் வந்து Trichy Thirunavukkarasu, Karur Jothimani.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாமக தலைவர் அன்புமணி டெல்லி செல்கிறாருன்னு எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ்ல சொல்லியிருந்தீங்க. டெல்லி போனாரா? என்ன முடிவு செஞ்சுருக்காங்க சார்?
அவர் டெல்லி வந்து அப்பாயின்மெண்ட் வந்து அவர் கேட்ட இடம் வந்து அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சரிடம். அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி தர சொல்லி அண்ணாமலையிடம் தான் கோரிக்கை வைத்திருந்தார். அந்த கோரிக்கை அண்ணாமலை போய் சொல்லிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. பட் அமித்ஷா வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. நாளை சென்னைக்கு பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர் மத்திய அமைச்சர் வி கே சிங் சென்னை வருகிறார். இங்கே வந்து கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து பேசுகிறார். முன்னாள் இராணுவத்துறை அதிகாரி அவர். அவர் வந்து அன்புமணி ராமதாஸை சந்திக்க வைப்பதற்காக அண்ணாமலை ஒரு முயற்சி செய்கிறார். அவர் என்ன வாக்குறுதி கொடுக்க போகிறார் தெரியல. வி கே சிங்கெல்லாம் வந்து பாஜகக்காக பேசி ஒரு வாக்குறுதி கொடுத்து அதை வந்து உறுதி செய்ய முடியுமாலாம் ஏற்றுக்க முடியாது. இந்த ஒரு நாள் மட்டும்தான் மகன் அன்புமணிக்கு அப்பா அனுமதி கொடுத்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு என்ன முடிவெடுத்தது என்றால், கூட்டணி பற்றிய முடிவு எடுக்கிற இறுதி அதிகாரத்தை டாக்டர் ராமதாஸுக்கு கொடுக்கிறோம் என்று அறிவிக்கப்பட்டது. காலங்காலமாக நடக்கிற ஒரு சம்பிரதாயம்தான். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, கூட்டணி பற்றி நான் தான் முடிவெடுப்பேன், நீ இல்லை, உனக்கு கெடு முடிச்சாச்சுன்றார். இல்லை ஒரு நாள் பொறுங்க, மத்திய அமைச்சர் வந்து இங்கே பேச போகிறாரு, அவர் சந்தித்து நான் உறுதி வாங்க போகிறேன். ஒருவேளை மத்தியில் எனக்கு ஒரு அமைச்சர் பதவி தருகிறார் என்றால் அதை ஏன் நீங்கள் ஏன் கெடுக்கிறீங்க? அவங்க கொடுக்க மாட்டாங்க, நீ வந்து திரும்ப திரும்ப நேரத்தை வீணடிக்கிற, தொகுதிகள் வேறு கடைசி நேரத்தில் நெருக்கடி ஆகிடும், நம்ம இப்பயே பேசி முடித்தாதான் அதிமுக இறங்கி வருவாங்க, நம்ம ரெண்டு இடத்துல பேசுறது தெரிஞ்சு அதிமுக மனநிலை மாறிக்கொண்டிருக்கிறது, தேமுதிகவும் வந்து அடம்பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வந்து அவங்க ரெண்டு முறை வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடத்தி விட்டார்கள். நம்ம நிலைமை மோசமாக இருக்குது மகனே வந்துருங்கிறாரு. மகன் வந்து ஒரு நாள் அனுமதி கேட்டிருக்கார். அப்பா மிரட்டலுக்கு மகன் பணிவாரா நமக்கு தெரியாது.
இப்போ நீங்கள் தேமுதிக சொன்னீங்க, தேமுதிக ரெண்டு பேரும் பரஸ்பரம் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்குது அது.
தேமுதிகவுடைய தலைவராக இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒரே ஒரு விஷயத்தில் அடம் பிடித்து நிற்கிறார். அதாவது நேற்று கூட பார்த்துருப்பேன் அந்த பேட்டி, ராஜ்யசபா சீட்டு கேட்பது எங்கள் உரிமைன்னு சொல்கிறார். அதாவது முப்பத்தி ஐந்து எம்எல்ஏக்களுக்கு இணையாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அந்த பதவி எங்களுக்கு வேண்டும்னு சொல்கிறாங்க. ஸோ ராஜ்யசபா திரும்ப திரும்ப நெருக்கடி கொடுக்குறார். ரெண்டு முறை வந்து அதிமுக தலைவர்கள் வந்து இங்கே தேமுதிக அலுவலகத்து வீட்டுக்கு வந்து பேசிட்டாங்க. பிரேமலதா விஜயகாந்த் வீட்டுக்கு வந்து சந்தித்தார்கள். இங்கே இருக்கிற தலைவர்கள், தேமுதிக அவைத்தலைவர், பொதுச் செயலாளர், அப்புறம் தலைமை நிலைய செயலாளர் எல்லாம் போய் அங்கே அதிமுக அலுவலகத்தில் பேசிட்டாங்க. இந்த இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையில் என்னாச்சுன்னா, இவங்க தேமுதிக தலைவர்கள் பேசும்போது அந்நியார் ராஜ்யசபா சீட்டில் உறுதியாக இருக்கிறார், வாங்கி கொடுங்க. எங்க வாங்கி எப்படிங்க கொடுக்குறது? ராஜ்யசபா சீட்டு என்ன கேட்டவுடனே கிடைக்கிறதா? எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கவில்லை என்றால் அவன் ஏமாற்றம் அடைவான். அவனுடைய ஏமாற்றம் மட்டுமல்ல, அதற்காக பலர் காத்திருக்கிறார்கள். அந்த அதிமுக நிர்வாகிகளுக்கு கொடுக்காத ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு கொடுக்க முடியுமா? திரும்ப திரும்ப அதை ஏன் வற்புறுத்துறீங்கன்னு சொல்லிட்டாங்க. இவர்கள் போய் சொன்னால் அந்த அம்மா கேட்கல, எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, எங்களுக்கு எம்எல்ஏவும் இல்லை, எம்பியும் ஒருவேளை தேர்தல் தோற்றுவிட்டால் எம்பி இல்லைனா கட்சி நடத்த முடியாது, ஒரு அரசியல் அதிகாரம் ஏதாவது இருந்தால்தான் அதை வைத்து கொண்டு கட்சி நகர்த்த முடியும். நீங்கள் எங்களுக்கு வாக்கு சதவீதம் குறைவாக இருக்குன்னு நினச்சாலும் நினைங்க, ஆனால் தமிழ்நாடு முழுவதும் தேமுதிகவுக்கு ஓட்டு இருக்கிறது. அந்த ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொடுங்க, இல்லை கொடுக்குற இடத்துக்கு நாங்கள் போகிறோங்கிறாங்க. ராஜ்யசபா யார் கொடுக்க போகிறாங்க? பாஜக கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன மாதிரியான விளைவு ஏற்படுத்த போகிறது? இதில் வந்து தேமுதிகவுக்கு சிக்கலான நிலைமை, விளைவுன்றதுல சிக்கலான நிலைமையில் இருக்கிறார்கள். ராஜ்யசபா சீட்டு இல்லை என்று தெளிவுபடுத்திய பிறகும் இவர்கள் தொந்தரவு செய்வது வேறு ஏதோ பேரத்துக்கு போகிறார்கள்னு அதிமுக தலைவர்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க.
இப்போ நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கியிருந்தார். எட்டாம் தேதியிலேருந்து உறுப்பினர் சேர்க்கை செயலி மூலமாக தொடங்கியிருக்காங்க. ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினர்கள் ஆகிட்டாங்கன்ற தகவலும் வெளியாகிருக்கு. இப்போ இந்த ஐம்பது லட்சம் பேரும் உறுப்பினர் ஆகிட்டாங்க தமிழக வெற்றி கழகத்தோடைய. இப்போ இவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அது வேறு கட்சிக்கு வாக்களிக்கிற மாதிரி தானே இருக்கும். அப்போ இல்லை நோட்டாவுக்கு ஓட்டு போடுவாங்களா?
நல்ல விஷயந்தான் அது. நடிகர் விஜய் உடைய ரசிகர்களே வந்து மள மள மளன்னு சேர்றது ஈஸி. ஐம்பது லட்சம் என்பது அதாவது விஜய் ரசிகர்கள் தொட முடியாத எண்ணிக்கை அல்ல. கண்டிப்பாக ஐம்பது லட்சத்துக்கு மேல் உயரமா என்றால் அதுதான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஐம்பது லட்சம் என்பது சுலபம், வந்து விட்டார்கள். இந்த ஐம்பது லட்சம் பேரும் உறுப்பினராகின பிறகு தேர்தல் நடக்கிறது, விஜய் வந்து நாடாளுமன்றத்தில் போட்டியிடவில்லை. அப்படி என்றால் யாருக்கு ஓட்டு? ஒருவேளை இந்த கட்சி உறுப்பினர் மாற்று கட்சி ஓட்டு போடலாமான்ற கேள்வி இருக்கிறதுல அது மிக சிக்கலான விஷயம். விஜய் கட்சியினுடைய உறுப்பினர் ஆகிவிட்டு அவர்களுக்கு பிடித்தவர்களுக்கு ஓட்டு போடுவார்களா, நோட்டாக்கு ஓட்டு போடுவார்களா? நோட்டாக்கு ஐம்பது லட்சம் ஓட்டுலாம் வந்தால் போலிங்கில் டென் பர்சன்ட் நியர்லி. இந்த இப்போ ஐம்பது லட்சம் ஓட்டு நோட்டாக்கு வந்தால் தமிழ்நாடே ஒரு அதகலமாயிடும், ரணகலமாயிடும். அப்படியான சூழல் நடக்காதுன்னு நினைக்கிறேன். விஜய் ரசிகர்கள் முதல் முறையாக உறுப்பினரானாலும் தங்களுக்கு பிடித்த கட்சிகளுக்கு ஓட்டு போடுறதுக்கு போவாங்க. ஏன்னா இந்த ஓட்டு போடுற அன்னைக்கு வீட்டில் முடங்கி கிடந்தால் அது ஒரு சுணக்கமாக இருக்கும், சரியாக இருக்காது. விஜய் ரசிகர்கள் நிர்வாகிகள் வேண்டுமென்றால் போகாமல் இருக்கலாம். ஆனால் உறுப்பினராக ரசிகர்கள் வந்து வெளிப்படையாக தெரியாமல் கூட இருக்கலாம், அவர்களாம் ஓட்டு போட தான் செய்வாங்க. இதில் இன்னொரு விஷயம், விஜய்னு சொன்ன பிறகு ஒரு சின்ன சுவாரஸ்யமான தகவல். இதில் எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் சம்மந்தம் இல்லாததான், ஆனால் சுவாரஸ்யமான தகவல் விஜய் ரசிகர்களுக்காக சொல்கிறேன். நடிகர் அஜித்துக்கு மூளையில் ஒரு இரத்த கசிவு ஏற்படுகிறது, சின்ன அந்த நரம்பில். இந்த இரத்த கசிவு மூளையில் ஏற்பட்ட போது அதுக்கு ஸ்டண்ட் வைக்கிறாங்க. எப்படி நமக்கு ஹார்ட்டில் வந்து பிளட் வெசல் வந்து திக்கானா கட் பண்ணிட்டு ஒரு ஸ்டண்ட் வைப்பாங்க, அந்த ஸ்டண்ட்டில் வந்து ரத்தம் ஓடும். அந்த மாதிரி அந்த இரத்த கசிவுக்கு நியூரோ சம்மந்தப்பட்ட ஒரு சர்ஜன் சென்னை அப்போலோ மருத்துவமனை நடந்தது. அவர் வந்து சிகிச்சை முடிந்து வீட்டில் ஓய்வில் இருக்கிறார். இவர் விஜய் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, என்ன நடந்ததெல்லாம் கேட்டுக்கிட்டு, நான் அரசியலுக்கு போகிறது உறுதி, அதனால் என்னுடைய ரசிகர்கள் எங்கேஜ் ஆயிடுவாங்க, அரசியல் ரீதியாக எங்கேஜ் ஆயிடுவாங்க, ஸோ பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட, அதனால் உடல்நலம் தேறி வந்து வருடத்திற்கு ஒரு படம் இல்லை ரெண்டு படம் நடிங்க, உங்கள் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஆசையை பூர்த்தி பண்ண மாதிரி இருக்கும், அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்னு சொல்லி ஒரு பேசுறது ரொம்ப அஜித்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகி அவர் தன்னுடைய நட்பு வட்டாரத்தில் பகிர்ந்திருக்கார். ரொம்ப கெஸ்டராக இருக்குது அவர் ஃபோன் பண்ணது, ரெண்டு படம் நடிக்க சொல்லி என்னை இந்த வயசில் ஒரு உத்வேகம் கொடுத்துருக்கிறார், பார்ப்போம் அப்படின்னு இருக்கார்.
இப்போ தலைமை தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் கமிஷனர் அருண் கோயல் ரிசைன் பண்ணியிருக்கிறார். ஸோ இதை பின்னணி என்னங்க சார்?
பஞ்சாப் மாநிலத்திலிருந்து nineteen eighty five cadre I A S officer. இவர் அங்கிருந்து டெப்டேஷனில் மத்திய அரசில் தான் பணியாற்றுகிறார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி ரிட்டையர் ஆகணும். அதற்கு முன்பாக ஒரு மாதத்திற்கு முன்பாக விருப்ப ஓய்வு கொடுக்குறார். வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து நவம்பர் மாதம் விஆர்எஸில் போகிறார். அவர் விஆர்எஸ் கொடுத்த மறுநாள் அவர் தேர்தல் கமிஷனராக நியமிக்கப்படுகிறார். அதாவது பாஜக அரசில் ஒரு தொழில் மற்றும் கனரகத்துறை செயலராக பணியாற்றி விட்டவர் எப்படி இருப்பார்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக பாஜகவுடைய சித்தாந்தத்துக்கு உட்பட்டு தான் அந்த பதவிக்கு வந்திருப்பார். அவர் திடீரென்று நேற்று ராஜினாமா செய்து விட்டார். அவர் ராஜினாமா செய்த செய்தி உலக அளவில் ட்ரெண்டிங்கில் போச்சு. முதன் முறையாக ஒரு தேர்தல் கமிஷனர் ராஜினாமா செய்ததை உடனே ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதும் ஒரு பரபரப்பு செய்தி. தேர்தல் நெருங்குகிற வேளையில் இந்தியாவில் ஒரு தேர்தல் கமிஷனர் ராஜினாமா செய்து விட்டார் என்ற செய்தி உலக அளவில் ட்ரெண்டிங்காக இது ஒரு பெரிய எல்லா இடத்துலையும் இந்தியாவில் உலகத்தில் இருக்கிற எல்லா இந்தியர்களும் என்ன என்னாச்சு என்னாச்சு என்ன நடக்க போகுதுன்னு போட்டாங்க.
அப்படிப்பட்ட அந்த அருண் கோயல் ஏன் ராஜினாமா செய்தார்? பாஜகவுடைய எல்லா உத்தரவுகளும் கட்டுப்பட்டு தான் செஞ்சிருப்பார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவருக்கு பதவிக்காலம் இருக்கிறது. ஆனால் என்னென்னா, தேர்தல் கமிஷனர், தலைமை தேர்தல் கமிஷனர் இருக்கார், தேர்தல் கமிஷனர் இன்னொரு இடம் காலியாக இருக்கிறது. இப்போ இரண்டு மூன்று பேர் இருக்க வேண்டிய இடத்துல இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷனா, எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களில் எப்படி தேர்தலை ரத்து செய்வது, அப்புறம் வந்து தேர்தலை வந்து ஒரே கட்டமாக நடத்தாமல் இரண்டு மூன்று கட்டங்கள் நடத்த சொல்வது, அங்கே நடத்தும் போது சின்ன சின்ன டீவியேஷன்ஸ், இந்த ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆர் வேறு ஏதாவது ஒரு வைலேஷன் இருந்தால் அந்த தேர்தலை ரத்து செய்வது, இப்படியான விஷயங்களில் எப்படி செய்வீர்கள்? அப்புறம் ஏற்கனவே கடந்த முறை தேர்தல் பார்வையாளராக போனவர்கள், அப்புறம் இந்த தேர்தல் செலவினங்களை கவனிக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகளாக போனவர்கள், இவர்களை நீங்கள் திரும்ப அந்த இடத்துக்கு போடுங்க. இவங்க வந்து என்னென்னா கராராக இருக்கணும், ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அப்புறம் பேராமிலிட்ரி அனுப்புறதுல, அப்புறம் யார் யார் எங்கெங்கே போடணும், நிறைய நெருக்கடி கொடுத்ததாக சொல்கிறார்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளோ விஷயத்தை செய்து நம்ம ஒரு பெரிய அவப்பெயரை சுமக்க வேண்டாம் என்று ரிசைன் செய்ததாக டெல்லி மீடியா வட்டாரம் சொல்கிறது. உண்மையிலே இப்போ தலைமை தேர்தல் கமிஷனர் மட்டும் இருக்கார். இப்போ அவர் ராஜீவ் குமாருக்கு இன்னும் நெருக்கடியாக இருக்கும். இன்னும் ரெண்டு பேரை போட்டுடலாம், இன்றைக்கி நாளைக்கு அது உத்தரவு வந்துவிடும். தலைமை தேர்தல் கமிஷனர் மற்றும் தேர்தல் கமிஷனர் நியமிக்கிற அந்த பணியில் பிரதமர், சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர் கொண்ட குழு தான் இருக்கும். இதில் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி நீக்கிவிட்டு மத்திய அமைச்சரை வந்து வைத்துக் கொண்டார்கள். புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்து விட்டார்கள். இந்த சட்டத்திருத்தத்தை எதிர்த்து வழக்கெல்லாம் இருக்குது, பட் வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க, விசாரணை ஒரு பக்கம் இருக்குது. இது ஒரு விஷயமாக இருந்தாலும் இப்பொழுது இவர்கள் எடுக்கிற முடிவு எதிர்கட்சி தலைவர் கட்டுப்படுத்தாது. ஏன்னா மூணு பேரில் மெஜாரிட்டி எடுக்கிற முடிவு, இன்னும் இரண்டு பேரை யாரை வேண்டுமானாலும் நியமித்துக் கொள்ளலாம். இவர்கள் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டுமல்ல, அது வந்து பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களும் நியமித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
காங்கிரஸ் கட்சியில் வேட்பாளர்கள்லாம் தொகுதி மாற போகிறாங்க, நம்மளே எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ்ல பேசியிருந்தோம். ஸோ யாருக்கு வாய்ப்பு இருக்குது, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது?
இல்லை, அந்த முடிவு வந்து இவ்வளோ குயிக்காக வராது. ஏன்னா காங்கிரஸ் எல்லா கட்சியிலும் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு காங்கிரஸில் மட்டும் ஒரு மூடு மந்திரமாக இருக்கும். எப்படின்னா, வேட்புமனு இறுதி நாள் அப்படின்னு வரும் பத்திரிகையில், அன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு தாக்கல் பண்ணுவாங்க. எங்கிருந்தோ ஒரு பிஃபார்ம் வரும், யாரோ அறிவிப்பார்கள். இப்படி தான் நடக்கும் காலங்காலமாக. இந்த முறை என்னென்னா, திமுக வைத்திருக்கிற கண்டிஷன் வந்து ஒரு நான்கு ஐந்து காங்கிரஸ் வேட்பாளர்கள் வேண்டாம். ஏற்கனவே எம்பியாக இருந்தாங்கல்ல, அந்த ஐந்து எம்பிக்கள் வந்து கட்சிக்கும் தொடர்புல, அவங்க கட்சிக்கும் தொடர்புல, திமுகவுக்கும் தொடர்புல, மக்களுக்கும் தொடர்புல, நின்றால் தோற்று விடுவார்கள், அல்லது அங்கே நிற்கிற அதிமுக அல்லது பாஜக வலிமையான வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டால் நமக்கு தான் அசிங்கம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம பேசின வேட்பாளர் தான் சிவகங்கை கார்த்தி சிதம்பரம், விருதுநகர் மாணிக் தாகூர், திருவள்ளூர் ஜெயக்குமார், கிருஷ்ணகிரி செல்லக்குமார், இப்படியாக இருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் வந்து தொகுதி மாற்ற வேண்டும் என்று திமுக போர்க்கொடி தூக்கிய வேட்பாளர்கள் வந்து திருச்சி திருநாவுக்கரசு, கரூர் ஜோதிமணி இவங்களாம் இருக்கிறாங்க. இதில் என்னென்னா திருநாவுக்கரசு போட்டியிட்ட திருச்சி தொகுதி மதிமுக கொடுக்குறாங்க. ஸோ மதிமுக அந்த தொகுதி பெறுகிற போது திருநாவுக்கரசுக்கு அந்த சீட் இல்லை. ஸோ கூடுதலாக என்னென்னா மயிலாடுதுறை கிடைக்க போகிறது, தொகுதி மாறப்போது தென்காசி கிடைக்க போகிறது. இதெல்லாம் கடந்து இந்த முறை கோவையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த இடத்துல போட்டியிட விருப்பமில்லை ஒன்று. இரண்டாவது, அண்ணாமலை போட்டியிடும்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டால் அது வலிமையாக இருக்குமா என்ற சந்தேகம் திமுக இருக்கிறது. எனவே திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட போகிறார். ஸோ கோயம்புத்தூர் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி வேறு தொகுதி கடலூர் கேட்குறாங்க, திண்டுக்கல் கேட்குறாங்க, நாகை கேட்குறாங்க. அப்போது ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் வந்து திருப்பூர், நாகை இருக்குது. நாகை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கேட்கிற பட்சத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் தென்காசி கிடைக்கலாம். ஸோ அப்போது வந்து என்னென்னா கரூர் ஜோதிமணி வந்து திண்டுக்கலுக்கு மாற்ற முயற்சிக்கிறார்கள்ன்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை திண்டுக்கல் கம்யூனிஸ்ட் கிடைத்தால் ஜோதிமணிக்கு வேறு வழியில்லை, கரூர் தான் நிற்கணும். ஸோ இப்படி தொகுதிகள் வந்து சிக்கல் வந்து இன்று அல்லது நாளை காலை முடிவடைந்துவிடும். எப்படியும் பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்குள் ஒரு பட்டியல் முழுமையாக வந்துவிடும் என்றே தெரிகிறது.
நன்றி சார்.
நன்றி.